Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
கடந்த ஆறு மாதங்களாக என்னை வீடியோ எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நான் என்னை பலாத்காரமாக ஒரு டைம் ஒரு செஞ்சுட்டாரு. மறுபடியும் மறுபடியும் நீ அந்த இருக்கலைன்னா அந்த வீடியோ நான் வெளியில் விட்டுருவேன் நான் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருவக்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக ஒன்றிய செயலாளருமான திருவக்கரை பாஸ்கரன் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர். தன்னிடம் கடந்த ஆறு மாதங்களாக பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் அதனை வீடியோ எடுத்து மிரட்டி வருவதாகவும் பெண் ஒருவர் கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
கடந்த ஆறு மாதங்களாக என்னை வீடியோ எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நான் என்னை பலாத்காரமாக ஒரு டைம் ஒரு செஞ்சுட்டாரு. மறுபடியும் மறுபடியும் நீ அந்த இருக்கலைன்னா அந்த வீடியோ நான் வெளியில் விட்டுருவேன் நான் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.